கான்பூரில் நடைபெற்ற இரண்டாவது T20 cricket போட்டியில் இந்தியா 5 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. நெஹ்ரா மற்றும் பும்ரா ஆகியோரின் பந்துவீச்சுதான் முக்கிய காரணமாக இதற்கு அமைந்தது. குறிப்பாக இங்கிலாந்து அணியின் தொடக்க வீரர்களான ராய் மற்றும் பில்லிங்ஸ் ஆகியோரை ஒரே ஓவரில் அடுத்தடுத்து ஆட்டமிழக்கச் செய்தார் நெஹ்ரா. இதனால் இங்கிலாந்து அணியின் அதிரடி கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த போட்டியில் 28 ரன்கள் விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டுகளை சாய்த்தார். 37 வயது 276 நாட்கள் ஆகும் ஆஷிஷ் நெக்ரா அணியில் இடம் பிடித்துள்ளது குறித்து சில விமர்சனங்களும் எழுகின்றன. 38 வயது ஆகும் இவருக்கு அணியில் இடம் கொடுக்க வேண்டுமா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் நேற்றைய போட்டிக்கு பின் வயது என்பது வெறும் நம்பர் மட்டும்தான் என்றும் பழைய நிலைக்கு திரும்ப ஒரு போட்டி போதுமானது என்றும் தெரிவித்திருக்கிறார் நெஹ்ரா. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய நெஹ்ரா, 50 மற்றும் 20 ஓவர் போட்டிகளில் நான் விளையாடியிருக்கிறேன். என்றாலும் நான் ஒரு ஸ்டெம்பை வைத்து வலைப்பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் போது போட்டிக்கான குறைந்த பயிற்சி ஆட்டம் குறித்து ஒருபோதும் நினைத்தது கிடையாது. இதனால் எனது பழைய நிலையை அடைய ஒரு போட்டி மட்டுமே போதுமானது என்று தெரிவித்தார். வருகின்ற மாதத்தில் உள்ளூர் Cricket டில் 50 ஓவர் மற்றும் 20 ஓவர் போட்டிகளில் விளையாட இருப்பதாகவும் அதன்பின் 2 மாதம் IPL தொடரில் விளையாட இருப்பதாகவும் பேட்ஸ்மேனாக இருந்தாலும் பந்து வீச்சாளராக இருந்தாலும் நீண்ட நாட்கள் தொடர்ந்து விளையாட வேண்டும் என்றால் அதற்கு பயிற்சி ஆட்டம் மிகவும் முக்கியம் என்று அவர் கூறினார். இந்தியாவில் வயதை கணக்கில் எடுத்துக்கொண்டு திறமையை கணக்கிடுவது துரதிருஷ்டவசமானது. சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தினால் ரசிகர் உங்களை வாழ்த்துவார்கள். அணி 2-3 போட்டிகளில் தோல்வி அடைந்துவிட்டால் ரசிகர்கள் ஒட்டுமொத்த 15 பேரையும் விமர்சனம் செய்ய மாட்டார்கள். ஆனால் ஆஷிஷ் நெக்ராவை நீக்கி இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். வயது ஏறிக்கொண்டே இருப்பதால் எந்தவித மாற்றத்தையும் உருவாக்காது. வயது என்பது வெறும் நம்பர் மட்டும்தான் என்று கூறியிருக்கிறார் அவர். கடந்த 7 முதல் 8 மாதங்களாக நான் விளையாடவில்லை. இருந்தாலும் குறைவான பயிற்சி ஆட்டங்கள் என்று எப்போதுமே நினைத்தது கிடையாது. போட்டிக்கு வரும்போதும் போட்டியை முடிக்கும் போதும் சிறந்த உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். நான் ஒருபோதும் சோர்வாக உணர்ந்தது கிடையாது என்று கூறியிருக்கிறார் நெஹ்ரா. வயது என்பது விளையாட்டிற்கு மட்டும் கிடையாது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே வயதை கணக்கில் கொள்ளாமல் திறமையையும் உற்சாகத்தையும் கணக்கில் கொண்டு வேலையை செய்தாலே அந்த வேலை சிறப்பாக முடியும். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.